வாருங்கள் நேயர்களே, கோகுலம் ஜோதிடம் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது இரண்டு உச்ச கிரகங்கள் தரும் விபரீத ராஜயோகம் பற்றித்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் உச்சம் பெறுவதை காட்டிலும் இரண்டு கிரகங்கள் உச்சம் பெற்று ஒருவருக்கொருவர் ஆறு எட்டு அதாவது சாஷ்டாங்கம் அஷ்டாங்கமாக அமர்ந்திருந்தால் இந்த இரண்டு கிரகங்களும் ஏட்டிக்கு போட்டியாகத்தான் பலன்களை தருவார்கள் என்று எண்ண தோன்றும். ஆனாலும் பாருங்கள், இந்த உதாரண ஜாதகத்தினை நன்கு பார்வையிடுங்கள். இவருக்கு இரண்டு கிரகங்கள் உச்சம் பெற்று ஒருவருக்கொருவர் மறைவிடங்களை நாடி இருந்தாலும் இவர்களது பார்வையில் ஒரு கோணம் உருவாகி அந்த கோணமானது லக்னம் ஐந்து ஏழு பத்து ஆகிய வீடுகளை நோக்கி இருப்பதால் இவருக்கு விபரீத ராஜயோகம் கிடைத்திருக்கிறது. உதாரண ஜாதகத்தினை பார்த்தால்தான் உங்களுக்கு புரியும். வாருங்கள், உதாரண ஜாதகத்தினை நாம் இப்பொழுது பார்க்கலாம். கர்நாடக மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் முதல் மந்திரியாகவும் பதவி வகித்தவர். இவர் சுக்கிரதசையில் ராகுபுத்தியில் அரசியலில் நுழைந்தார். அதன் பின் அவருக்கு அரசியலில் ஏறுமுகம்தான். அவருக்கு சிறிது கூட பின்னடைவினை சந்திக்க நேரிடவில்லை. வாருங்கள், அவருடைய ஜாதகத்தினை பார்வையிடுவோம். பிறந்தது மீன லக்னம். லக்னத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் ராகு, துலாத்தில் சனி, விருச்சிகத்தில் சந்திரன் குரு, தனுசுவில் செவ்வாய், மகரத்தில் புதன், கும்பத்தில் சூரியன் கேது. இவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் லக்னத்தில் உச்சம் பெற்று பஞ்சமகாபுருஷ யோகங்களில் மாளவிய யோகத்தினை தருகிறார். இவருடைய ஜாதகத்தில் சனி எட்டில் உச்சம் பெற்று பஞ்சமகாபுருஷ யோகங்களில் சச யோகத்தினை தருகிறார். பஞ்ச பரிவர்த்தனை யோகங்களில் ஒன்றான ஸ்ரீ நந்தி யோகத்தினை குருவும் செவ்வாயும் தங்களது பரிவர்த்தனையில் தருகிறார்கள். ஆனாலும் பாருங்கள், இவருக்கு மூன்று உயரிய யோகங்கள் இருந்த போதிலும் சுக்கிரன் மற்றும் சனி ஒருவருக்கொருவர் ஆறு எட்டு சாஷ்டாங்கம் அஷ்டாங்கமாக அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அமைப்பானது பெரும் பின்னடைவினை தரும் என்றே நினைக்கலாம். ஆனாலும் இவருக்கு சுக்கிரதசை ராகு புத்தியில் தொடக்கத்திலிருந்து அரசியலில் ஈடுபட்டு பெரும் ஏற்றங்களை காண ஆரம்பித்தார். இவர் காட்டில் நல்ல மழை. இதற்கு என்ன காரணம்? இவருடைய ஜாதகத்தில் மீன லக்னத்திற்கு ஐந்தாம் இடமே மிக முக்கியமான இடமாகும். அதாவது மீன லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான கடகம் வீடே மிக முக்கியமான இடமாகும். மீன லக்னத்தின் ஐந்தாம் இடத்திற்கு சனியினுடைய உச்ச பார்வை கிடைத்திருக்கிறது. மீன லக்னத்தின் ஐந்தாம் இடத்திற்கு குருவினுடைய ஸ்ரீ நந்தியோக பார்வை கிடைத்திருக்கிறது. மீன லக்னத்தின் ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாயின் ஸ்ரீ நந்தியோக பார்வையும் கிடைத்திருக்கிறது. இப்படியாக மூன்று உச்ச கிரகங்கள், பலம் பெற்ற கிரகங்கள் ஐந்தாம் இடத்தினை பார்ப்பது ஒரு அற்புதமான அமைப்பாகும். இப்படியாக இவருடைய ஐந்தாம் இடம் வெகுவாக பலப்பட்டு போனதால் இவருக்கு ராஜயோகங்கள் தேடி வந்தது. ஆனாலும் ராகு இவருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் இருப்பதால் பலன் தருமா என்று யோசிக்கலாம். வாருங்கள், ராகுவின் பலத்தினை இப்பொழுது ஆராய்ந்து பார்ப்போம். ராகு சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார்.
சனி தனது பார்வையினை மூன்று ஏழு பத்து ஆகிய வீடுகளில் பதிக்கிறார். அதாவது தனசு, மேஷம், கடகம் என மூன்று வீடுகளை சனி பார்வையிடுகிறார். சுக்கிரன் தனது பார்வையினை ஏழாம் வீட்டின் மீது பதிய விடுகிறார். சுக்கிரன் தனது பார்வையினை கன்னி வீட்டில் பதிக்கிறார். இப்பொழுது ஒரு வரைபடத்தினை வரைந்து பாருங்கள். சுக்கிரன் சனி பார்வை வீடுகளுக்குள் ஒரு வரைபடத்தினை வரைந்தால் ஒரு முக்கோணம் கிடைக்கிறது. இப்பொழுது உதாரண படத்தினை பார்வையிடுங்கள். உங்களுக்கு ஒரு முக்கோணமானது உருவாகி இருப்பதை படத்தில் நீங்கள் காணலாம். அந்த முக்கோணத்தின் முனைகள் எங்கு நோக்கி இருக்கின்றன என்பதை இப்போது பாருங்கள். முக்கோணத்தின் ஒரு முனையானது லக்னத்தினையும், மறுமுனையானது ஐந்தாம் இடத்தினையும், அடுத்த முனையானது ஏழாம் இடத்தினையும், இறுதி முனையானது பத்தாம் இடத்தினையும் தொடர்பு கொண்டு வருகிறது. இன்னும் சற்று கவனமாக இந்த முக்கோணத்தினை பாருங்கள். இந்த முக்கோணத்தின் ஒரு முனையில் இரண்டு கோடுகள் பிரிகின்றன. அந்த இரண்டு கோடுகளும் ஒரு கோடானது கடகத்திலும் மற்றொரு கோண கோடானது கன்னியிலும் தொடர்பினை ஏற்படுத்தி கொண்டுள்ளது. இந்த இரண்டு கோடுகளுக்கு இடையே ராகு சிம்மத்தில் இருக்கிறார். இப்பொழுது புரிகிறதா? ராகு இரண்டு உச்ச கிரகங்களின் அதிர்வலைகளை வெகுவாக கவர்ந்து மிகுந்த பலம் பெறுகிறார். கிரகங்கள் பார்வை என்பது அதிர்வலைகளின் தாக்கமே. ஒரு கிரகமானது தருகின்ற அதிர்வலைகள் ஒரு வீட்டினை சென்றடையும் பொழுது நல்ல அதிர்வலைகளை நல்ல பலன்களை கொடுக்கிறது. ஒரு கிரகமானது தருகின்ற அதிர்வலைகள் அப்படியே நேரடியாக செல்வதில்லை. ஒரு கிரகத்தின் அதிர்வலைகள் மற்றொரு கிரகத்தின் அதிர்வலைகளை ஊடுருவிய செல்ல வேண்டிய வீட்டினை சென்று அடைகிறது. அந்த வகையில் பல கிரகங்களின் அதிர்வலைகளின் கோட்டினை ஊடுருவும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு கோணங்கள் உருவாகும். அந்த கோணங்கள் சில நன்மை செய்யும், சில கோணங்கள் தீமை செய்யும். அந்த வகையில் இவருக்கு ஏற்பட்ட ஒரு கோணமானது ஐந்தாம் இடத்தினையும் ஏழாம் இடத்தினையும் வலுவேற்றி ஆறாம் இடத்தில் ராகுவினை அசுர பலத்தில் பலன்களை வெளிக்காட்ட வைக்கிறது. ராகுவின் பலத்தின் காரணமே சனி சுக்கிரன் ஆகிய இரண்டு உச்ச கிரகங்களின் உதவியே ஆகும். இதனைத்தான் உச்ச கிரகங்கள் தரும் விபரீத ராஜயோகம் என்கிறோம். ஜோதிடத்தில் பலவிதமான வினோதங்கள் உள்ளன. அந்த வகையில் இந்த அமைப்பானது ஒரு வித்தியாசமான அமைப்பாகும். இதனை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியமானதாகும். நாம் தொடர்ந்து வரும் பதிவுகளில் விபரீத ராஜயோகங்கள் எப்படியெல்லாம் உருவாகிறது என்பதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம் நேயர்களே.